இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். அடியவர்க்கு அன்பனாய் இருப்பவரே, ஆனந்த பெருவாழ்வு தருபவரே, இமையிலும் மேன்மை தருபவரே, ஈசனுக்கு இணையான ஆசானே, உலகத்தை சமன் செய்த பரம்பொருளே, ஊனுடம்பில் கோவில் கொண்டவரே, என்னுயிர் கலந்த உணர்வே, ஏகனாய் வந்தருளும் அநேகனே, ஒன்பது கோளையும் ஒடுங்க செய்பவரே, ஓங்காரமாய் ஒலித்து நிற்பவரே, ஔவைக்கு அருளிய குமரேசரே, கணம்பொழுதும் சிந்தையிலும் மறவெனவோ அகத்தியமே, காண்கின்றோம் உன்னை நாளும் வாழும் சித்த பரம்பொருளாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. இதை வந்து யா நம்ம திருச்சி கிளை சபை சீடர் வெற்றிவேல் என்பவர் வந்து ஐயா குருநாதரை உணர்ந்து இதை வந்து உயிரெழுத்துக்களில் வரியாய் வடித்த கவி வடிவை அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பித்து வாலை சித்தரை வணங்கி நிற்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி.
தற்பொழுதுதான் உரைத்தேன், பண்ணாக கவிதையாக வந்து கொண்டிருக்கின்றது சூட்சம நூல் என்று. வந்துவிட்டது ஒரு கவிதை என்று மகிழ்வடைகின்றோம் யாம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் சித்தனை சரணடைகின்ற பொழுது செல்கின்றதென்று அகத்தியன் உரைத்தோமே. அந்நிலையிலிருந்து வருகின்ற அற்புதமான உயர் நிலை கொண்ட வாழ்த்து வார்த்தைகள் என்று அகத்தியன் மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வெற்றிவேலினுடைய உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய வாழும் குருவின் மேல் அவன் வைத்திருக்கின்ற பற்றும் பாசமும் அன்பும் சரணாகதியும் உள்ளுக்குள்ளிருந்து அவன் கண் மூடுகின்ற பொழுதும் மூடா நிலையிலும் எழுகின்ற அற்புதமான வார்த்தைகள் அது. ஒவ்வொரு ஒவ்வொரு சீடனும் உணரலாம். தான் நீராடி கொண்டிருக்கின்ற பொழுது, சயனத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கிருந்தோ வார்த்தைகள் வரும், எங்கிருந்தோ உள்ளுக்குள்ளிருந்து எழும். அவ்வார்த்தைகள் அனைத்தும் சிவமகா வாலைச்சித்தன் சரீரத்தில் தங்கியிருக்கும் சூட்சம நூல் வார்த்தைகளே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
பாடலாக வெளிவரும் தன்னை அறியாது உளறுவது போல் தோன்றும் அத்துணையும் சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற வாழ்த்து ஆசி மொழிகள் சித்தனை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் நிழலை, இவனுடைய நிஜத்தை நிழலாக கொண்டிருப்பவனுக்குள் நிதர்சனமாய் அமர்ந்திருக்கின்றான் சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கெல்லாம் தலங்கள் இருக்கின்றது அகத்தியன் எதற்கடா இக்குடிசைதனில் வந்து கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றான்? அத்துணை தலங்களிலும் உயர் ஆன்மீக நிலை கொண்டவர்கள் இல்லையா என்ன? இருக்கின்றார்கள், வடிவத்தில் இருக்கின்றார்கள். அத்துணை பேரும் வடிவங்களில் இருக்கின்றார்கள். தன்னை வடிவமாய் மாற்றிக்கொண்டவன் அமர்ந்த சபைதனில் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவ வடிவமாய் மாற்றிக்கொண்டிருப்பவன் சரீரத்தை உள்ளுக்குள் உள் ஆன்மாவை சிவமாக எவன் ஒருவன் மாற்றியிருக்கின்றானோ, சிவம் ஆற்றும் பணிதனை எவன் ஆற்றுகின்றானோ அவனுக்குள் அகத்தியம் நிச்சயமாய் புகுந்திருப்போம், குடியிருப்போம்.
ஆசி மொழிகள் அவனுக்குள் இருந்து உரைத்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்னும் ஒற்றை சொல் உலகை ஆளுகின்ற அண்ட பிரம்மாண்ட சொல் என்று கூறுகின்றார்களே அத்துணை சீடர்களும் சித்தன் உள்பட. அது எதற்காக? அகத்தியத்தை உணர்ந்து பாருங்கள். அகத்தியத்திற்குள் இருக்கும் ஆற்றலை உணர்கின்ற பொழுது அவ்வாற்றலை உணர்ந்த சித்தனை உணரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையில் அவன் காட்டும் அருள்நிலை இருக்கின்றது, அவன் அசையும் அசைவு நிலை இருக்கின்றது, அவன் விடும் மூச்சு காற்று இருக்கின்றது, அத்துணையும் ஆசிகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சிவகூரை தலமதில் ஒரு இரவு இரு இரவு வந்து தங்கிவிட்டு செல்கின்ற ஒவ்வொருவரும் தன்னை மறந்து தன்னை இழந்து இகலோகத்தில் இருக்கின்றோம் என்ற நிலை மறந்து திருக்கைலாயத்தில் குடியிருந்த ஆற்றலோடு அனுக்கிரக நிலையோடு அத்தகைய உணர்வோடு செல்கின்றார்கள். எதற்காகவெனில் இவன் மூச்சு காற்று தவம் இருக்கும் பத்து அவதார நிலைகளோடு கலந்து இங்கும் அங்குமாக வளம் வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் மூச்சு காற்றை சுவாசிப்பவர்களுக்குள் சித்தம் சிவம் உள் செல்கின்றது, உள்ளுக்குள் இருக்கும் அழுக்கு வேறறுக்கப்படுகின்றது. அவ்வாறு வேறறுக்கப்பட்ட அழுக்குகள் களைகின்ற பொழுதுதான் இது போன்ற ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலின் மொழிகள் எழும் என்ற அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து உயர் தலைநிலை கிளைச்சபையினுடைய சீடனாக தன் இல் சபையில் ஆற்றல் கொண்ட சச்சங்க நிகழ்வு கண்ட சீடனாக வந்து நிற்பவனே உம்மையும் அகத்தியன் யாம் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.